திடீர்னு வர்ற அட்டாக்குக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க திரு அரசு?
வணக்கம். பெரியார் அவர் தமிழ் சமூக வரலாற்றில் செய்த அந்த பணிகளையெல்லாம் நாம் ஒரு பட்டியல் மாறி கணக்கெடுத்து பார்த்தால் ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு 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 புரிதல் நமக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் 1919 24 வரை பெரியார் இந்த நாட்டில் ஒரு புதிதாக உருவாகி வந்த சமூக வளர்ச்சியில் ஒரு சிலர் மட்டும் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு மிக பெரும்பான்மையான மக்கள் 3% வாய்ப்பு பெறுபவர்களாகவும் 97% வாய்ப்பை இழப்பவர்களாகவும் அது எல்லா தளத்திலும் இருப்பதைக் கண்டு கொதித்து வகுப்புரிமை போராட்டத்தை உருவாக்கியவர் அவர். அது மட்டுமல்ல, அந்த வகுப்புரிமை போராட்டத்தின் விளைவாக 1928 அன்றைக்கு இருந்த அரசோடு அவர் போராடி இந்த இடஒதுக்கீடு என்னும் ஒரு மிகப்பெரிய சாதனையை, சமூக நீதியின் அடிப்படையை உருவாக்கியவர் அவர். அது இன்றும் தொடர்கிறது. அந்த சமூக நீதியினுடைய வரலாறு, தமிழகத்தில் அதனுடைய தாக்கம், அது எப்படியான விளைவுகளை உருவாக்கியிருக்கிறது என்பதெல்லாம் இந்த பெரியாரை எதிர்ப்பவர்களுக்கு விருப்பமளிக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதை போலவே 1924-25 வாக்கில் அவர் நடத்திய குருகுல போராட்டமாக இருக்கட்டும் அல்லது வைக்கம் போராட்டமாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் சாதி ஒழிப்பிற்கான அவருடைய மிகப்பெரிய செயல்பாடுகளாக இருந்தது. 1929 வாக்கில் சென்னையில் ஒரு மியூசிக் அகாடமி என்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். அதில் தமிழில் பாடக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதனால் குதித்தெழுந்த பெரியார் தமிழ் இசை இயக்கம் என்பதை ஒரு 10 ஆண்டுகள் மிக வேகமாக 29லிருந்து 36 வரை நடத்தி தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு தளத்தில் பெரிய வீச்சை உண்டாக்கியவர். 38இல் ராஜாஜி ஆட்சிக்கு வந்தவுடன் நீங்கள் வேண்டுமென்றால் படிக்கிற மொழி, அந்த மொழிக்கு நீங்கள் உங்கள் தாய்மொழியை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நிர்வாக மொழியாக இந்தி தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது தமிழ்ச் சமூகத்தில் இருந்த அவ்வளவு பெரியவர்களையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்டத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ற பெயரில் நடத்தி முடித்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்ச் சமூகத்தில் தாக்கம் செலுத்தி வரக்கூடிய கம்பராமாயண எரிப்பு போராட்டம் என்பதை 44-48 மிகப்பெரிய சக்தியாக நடத்தினார். 50களிலிருந்து 56 வரை பெரியார் நடத்திய போராட்டங்கள் என்பவை எண்ணற்றவை. குருகுல கல்விக்கு எதிரான போராட்டம், ராமன் சிலை உடைப்பு போராட்டம், அதை போல இப்படி பல்வேறு சமூக போராட்டங்களை நடத்தி நடத்தி சனாதனத்துக்கு எதிரான பெரிய சக்தியாக வளர்ந்தார்.
1958 அவர் நடத்திய காந்தி படை எரிப்பும் தேசிய கொடி அவமதிப்பும் இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தை எரித்தும் அது பேசக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி 3000 பேருக்கு மேல் சிறைப்படுத்தப்பட்டு 70 பேருக்கு மேல் இறந்து போன அந்த வரலாறெல்லாம் தமிழ்நாட்டில் உண்டு. அவருடைய இறுதி காலத்தில் சாதி ஒழிப்புக்கு எதிராக தான் போராடி சாக வேண்டும் என்று விரும்பினேன் என்ற ஒரு கருத்தாக்கத்தை முன்னெடுத்த அனைவரும் அர்ச்சகராக வேண்டும், சாதி ஒழிப்புத்தான் எனது லட்சியம் என்று சொல்லி ஏறக்குறைய 1919 1973 முடிய அவருடைய அந்த வாழ்நாள் முழுக்க அவர் நடத்திய இந்த சனாதனத்துக்கு எதிரான போராட்டம், இந்த சனாதனிகளினுடைய கிழித்த போராட்டம், அது சார்ந்த தமிழ் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இவைகளை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நிலைமைதான் பெரியாரை பற்றி அவர்கள் இப்படியான ஒரு புறக்கடை வழியாக நேரடியாக அவரை அணுக முடியாது, ஒரு மிக சாதாரணமான கொச்சைத்தனமான அவருடைய கருத்தை புரிந்து கொள்ளாமலும் அவர் பேசிய விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டும் பல வடிவங்களில் பேசுகிறார்கள்.
சார், இன்னைக்கு வந்து பெரியாரை பற்றி பேசுகிறாரு, எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசுகிறார்.
குறிப்பு
ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டால் நான் ஏன் தரணும், உங்கள்கிட்ட தானே இருக்குன்னு பேசுகிறாரு. நேற்றுக்கு அந்த விரிவான பேட்டியை கூட பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் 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 சொல்கிற அந்த என்ன ஆதாரம் என்ன? பெரியாருடைய எல்லா எழுத்துக்களையும் எடுத்துக்கொண்ட வச்சு யாரும் பூட்டிவிட்டாங்களா என்ன? எல்லாம் அச்சிடப்பட்டு எல்லா இடங்களிலும் கிடைக்கிறது. அவற்றை அவர் பார்த்து சொல்ல வேண்டும். ஆனால் ஏன் அவர் அப்படி பதில் சொல்கிறாருன்னா அவருக்கு பதில் சொல்ல முடியாது. குறிப்பாக பெரியார் பற்றிய அந்த பாலியல் தொடர்பாக விடுதலை பத்திரிகையில் வந்ததாக சொல்லக்கூடியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதை பல சமூக ஊடகங்களில் பலரும் பேசிவிட்டார்கள். இந்த இவர் என்ன பொய்யை சொன்னாரோ எதை பேசினாரோ அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பது தெரிந்தவுடன் ஒரு பட்டிமன்ற பாணியில் நான் நீங்கள் தேசியமயமாக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் நான் கண்டுபிடித்து சொல்வேன் என்ற ஒரு மிக எளிய ஒரு எந்த விதமான தர்க்கபூர்வமான அறிவுக்கு தொடர்பு இல்லாத ஒரு வெற்று பேச்சாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.